திருமலை திருப்பதி வெங்கடாச்சலபதியை தரிசனம் செய்ய தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வழிபடுகிறார்கள். அதுபோல் பண்டிகை காலங்களில் லட்சக்கணக்கானோர் வருகை தருகிறார்கள். எந்த நேரத்திலும் ஏழுமலையான ஏராளமான பக்தர்கள் தரிசித்து வருவதால் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்தியாவில் சந்திரனின் தாக்கம் அதிக அளவில் உள்ள இடம் திருப்பதியாகும். சந்திரனின் சக்தி அதிகம் நிறைந்த கோயில் என்பதால் மனம் நிம்மதி உண்டாகிறது. திருமலை தரிசனம் மனதுக்கு இனிமையான அனுபவமாகும். ஸ்ரீ ராமானுஜர் யந்திர சக்கரங்கள் பதித்துள்ளதால் அவற்றின் சக்தி கடல் அளவு என்பர். கந்த புராணத்தில் இந்த ஸ்தலம் பற்றி சொல்லும் போது பாவநாசம் தீர்த்தம் பாவங்களை போக்கும், செய்வினை தோஷம் வறுமை போக்கும் மற்றும் சந்ததி விருத்தி உண்டாகும் என சொல்லப்படுகிறது. பிரபஞ்ச சக்தி ஆற்றல் இங்கு சூட்சகமாக இயங்குவதால் நமது மூளை பல மடங்கு வேகத்துடன் செயல்படுகிறது. இதனால் தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கிறது. வாஸ்துபடி வடகிழக்கில் அருவி அமைந்து பள்ளமாக உள்ளது. தெற்கே உயரமான மலைகள் உள்ளன. வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தால் அந்த இடம் மிகவும் பிரபலமடையும். மக்கள் கூட்டம் அலைமோதும். செல்வம் மலை போல குவியும் என்பது ஐதீகம். உலகிலேயே சந்திரனை முதலில் பார்ப்பவர்கள் ஜப்பானியர்கள் தான். சந்திரன் கதிர்கள் அதிக அளவில் ஈர்த்துக் கொள்வதால் தான் அவர்கள் அறிவாற்றல், நுண்ணறிவு, பொருளாதார வளர்ச்சியுடன் உள்ளார்கள். அதுபோல இந்தியாவில் சந்திரன் தாக்கம் அதிக அளவில் உள்ள இடம் திருப்பதியாகும். மூலிகைகள் அதிகம் இருப்பதால் ஆரோக்கியம் உண்டாகிறது. மகான்கள் நிறைந்த பூமி என்பதால் அருளாசியும் நிறைந்து காணப்படுகிறது. வாஸ்துப்படி மிக பலமாக இருப்பதால் இத்திருக்கோயில் மிக அதிக சக்தியுடன் உள்ளது. இந்தியாவில் அதிக செல்வமுள்ள கோயில் இதுதான். கலிகாலத்திலும் பெருமாள் பக்தர்களுக்கு உதவி செய்வதை பலர் பக்தியுடன் சொல்கின்றனர். குலதெய்வம் இல்லாதவர்கள் திருப்பதி பெருமாளை தங்கள் குலதெய்வமாக வணங்குகிறார்கள். நடந்து நாம் மலை ஏறினால் அக்குபஞ்சர் சிகிச்சையாக உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. நிமிர்ந்து மலை ஏறுவதால் நமது உடலில் மூலாதார சக்கரங்கள் நன்கு சுழலும். சந்திர தசை மற்றும் சந்திர புக்தியால் நடப்பவர்கள், தோல் நோய் உள்ளவர்கள், மன அழுத்தம் மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு இத்திருக்கோயில் சிறந்த பரிகார தலமாகும். திங்கட்கிழமை அங்கு சென்று தங்குவது மிகவும் சிறப்பு. திருப்பதி மலை மீது எவ்வளவு நேரம் இருக்கிறார்களோ அவ்வளவு நன்மையை தரும். ஒரு அறையில் போட்டு பூட்டி வைப்பதை நோக்கம் திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் 11 மணி நேரம் மலை மேல் இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். அது யாரிடமும் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆகையால் தான் அனைவரையும் போட்டு ஒரு அறையில் பூட்டுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த அறையில் மௌனமாக இருந்து உங்கள் வேண்டுதலை செய்யலாம். அப்படி செய்யும் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். திருப்பதி என்றாலே கூட்டம்தான் முதலில் நினைவிற்கு வரும். பல மணி நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டும் என்பதற்காகவே திருப்பதி செல்வதையே பலர் தவிர்ப்பதும் உண்டு. இந்நிலையில் திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் PR Naidu ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆலோசனைப்படி கடப்பா மாவட்டம் ஒண்டிமிட்டா ஸ்ரீ கோதண்டராமர் கோயிலில் நித்திய அன்னதானம் வழங்கப்படுகிறது. இதற்காக திருப்பதி தேவஸ்தானம் ரூபாய் 4 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது.
ஏஐ தொழில்நுட்பம் மூலம் பக்தர்கள் ஏழுமலையானை 1 முதல் 2 மணி நேரத்திற்குள் தரிசனம் செய்ய முடியும். இதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. ஏழுமலையானை தரிசனம் செய்ய மற்றும் பிரசாத விற்பனை தொடர்பாக நடக்கும் இணைய குற்றங்களை தடுக்க திருமலையில் சைபர் செக்யூரிட்டி லேப் தொடங்கப்பட உள்ளது. கடந்த ஜெகன் ஆட்சியில் திருமலையில் அவரது கட்சிக்காரர்களுக்கு ஒதுக்கப்பட்ட 12 ஹோட்டல்கள் ரத்து செய்யப்பட்டும் இ-டெண்டர் மூலம் மீண்டும் ஒதுக்கப்பட்டுள்ளன என்று கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.